Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ரொம்ப சுவையான, சத்தான, ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம் நம்ம. ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம சாதாரணமாக அடிக்கடி உணவில் எடுத்துக்குவோம். நிறைய பேர் இதை சாப்பிட்ருப்பீங்க. அதுவும் இந்த சீசனில் தான் கிடைக்கும். இதை சாப்பிட்டா ஆயுள் கூடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறத விட நிறைய உணவியல் வல்லுநர்கள் இதை சொல்லியிருக்காங்க. அப்படி என்னடா இந்த சரசம்மா பீடிகை போடுறேன்னு நினைக்கிறீங்களா? இந்த மாசி மாசத்துலாம் நமக்கு அதிகமாக கிடைக்குங்க. தை மாசியில் மற்ற நாட்கள்லையுமே நமக்கு கிடைக்கும். இதை வேறு வேறு நாட்டில் இருக்கவங்கெல்லாம் இதை சாப்பிட்டு ரொம்ப நாள் 100 வருஷத்துக்கு மேலேயே வாழ்ந்ததா நான் சமீபத்தில் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவ்வளவு மகத்துவம் வாய்ந்ததா இந்த பொருளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் அடிக்கடி சேர்த்த ஆரம்பிச்சிட்டேங்க. நீங்களும் அடிக்கடி உணவில் எடுத்துக்கங்க. நான் பீடிகை போடுற அந்த பொருள் என்னன்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். இதை வச்சு தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு இனிப்பு, ஒரு காரம் ரொம்ப சிம்பிளாக செஞ்சு காட்ட போகிறேங்க. இதை டைரெக்டாக அப்படியேவும் சாப்பிட்லாம். நம்ம அவிச்சிட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனில் எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ், பிரண்டை பொடி எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. டைரெக்டாக அவிச்சிட்டுன்னு நான் சொன்னதை வச்சே நீங்கள் நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. இது சக்கரவள்ளி கிழங்குக்கு தான் சரசம்மா இந்த அளவுக்கு பீடிகை போடுறாங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களாங்க? ஆமாங்க, சக்கரவள்ளி கிழங்குல தான் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. சக்கரவள்ளி கிழங்குல இல்லாத சத்துக்களே கிடையாதுங்க. அதனால் நம்ம உணவில் அடிக்கடி எடுத்துக்கலாம். கிழங்கு அப்படிங்கிறதால கால் வலி வரும் அப்படின்னுலாம் யோசிக்காதீங்க. சுகர் இருக்கவங்களும் தாராளமாக சாப்பிட்லான்னு டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. இன்றைக்கி நான் 1 கிலோ அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து நான் இட்லி பானை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. நம்ம குக்கரில் தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது ரொம்ப குழஞ்சிருது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இட்லி பானை ஆவியில் வேகிறதுக்கு ஒரு 12லேருந்து 15 நிமிஷம் ஆகுதுங்க. ஆனால் நல்லா வெந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நான் ரெண்டாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். ஒன்றில் இனிப்பு செய்ய போகிறேன், இன்னொரு பாதியில் காரம் செய்ய போகிறேன். நம்ம சக்கரவள்ளி கிழங்கு தோல் உரித்து இப்போ எடுத்துகிட்டு வந்து இப்போ கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணுங்க. ரொம்ப கூழ் மாதிரி பிசைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் அங்கங்கே கிழங்கு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்க கிழங்குல நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். லேசாக உப்பு ஒரு சிட்டிகை போடுங்க. தேங்காய் துருவல் நம்ம தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு விட்டாவே போதும். இது குட்டி ஸ்பூனுங்கிறனால நான் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதை கையில் நல்லா மறுபடியும் பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போயுமே ரொம்ப நைஸாக பிசைஞ்சிடாதீங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதும்.
இதை இப்போ நம்ம உருண்டைகளாக உருட்டிடலாங்க. உருண்டைகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருட்டிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டைகளாக தான் உருட்டுறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நான் உருட்டிட்டு வந்துடுறேங்க. அவ்வளோதாங்க, இனிப்பு உருண்டைகள் இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக நம்ம வந்து கார உருண்டை ரெடி பண்ணுறதுக்கு இப்போ கிழங்கு ரெடியாக இருக்குது. ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் விட்டுட்டு கடுகு கொஞ்சம், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் லேசாக செவந்து வந்துடணும். செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் கூடவே பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கியிருக்கேன். நீங்கள் வரமிளகாய் கிள்ளி தாளிக்கிறதா இருந்தாலும் தாளிச்சிக்கலாம். இப்போ கிழங்கு அப்படிங்கிறதால கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சுங்க. இப்போ இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு சிட்டிகை மட்டும் நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்க்குறோம். அடுப்பை ஆனில் வச்சுட்டு சேர்த்திங்கன்னா கருவேப்பிலையெல்லாம் கருத்துரும். அதனால் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லியை இந்த மாதிரி சேர்த்துட்டு தேங்காய் துருவல் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் இதுக்கும் சேர்த்துக்கிறேங்க. தேங்காயெலாம் நம்ம இஷ்டத்துக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாங்க. இப்போ சூட்லேயே பெரட்டிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேங்க. இப்போ கிழங்கு சேர்த்தாச்சு. கிழங்கு சேர்த்துட்டு கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த கிழங்குல வந்து உப்பு நல்லா சேர்கிற மாதிரி இந்த மாதிரி கையில் பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கரண்டியால் இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இந்த உருண்டைகளை நீங்கள் வந்து சூடாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அடுப்பை வந்து இப்போ நல்லா குறைச்சி வச்சுட்டு லேசாக சூடு பண்ணிவிட்டு கூட உருட்டலாங்க. இந்த கலவையிலேயே நம்ம வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் கேரட் துருவல் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் பச்சை பட்டாணியை கொஞ்சம் வேக வச்சுட்டு கூட இதில் சேர்த்தலாம். ஸ்வீட் கார்ன்லாம் உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அதை கூட நீங்கள் வேக வச்சுட்டு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா சேர்த்துட்டு இதோடு சேர்த்து உருண்டைகளாக பிடிக்கலாங்க. நான் இன்றைக்கி வெங்காயம் பச்சை மிளகாய் மட்டுமே சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கலவையை வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மறுபடியும் கையால் லேசாக பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ நம்ம உருண்டைகள் பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. நான் வந்து இப்போ உருண்டைகள் கொஞ்சம் பெருசாக தான் பிடிக்கிறேன். எங்கள் ஆஃபீஸ்லேயுமே எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு உருண்டை கொடுக்குறேங்க. அதனால் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டைகளாக தான் நான் பிடிக்கிறேங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ் வந்து சின்ன சின்ன உருண்டைகள் சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டைகள் பிடிச்சிக்குங்க. அப்புறம் நம்ம இனிப்பு உருண்டையில் வந்து நட்ஸ் எல்லாம் கூட இதில் போடலாங்க. நீங்கள் குட்டி குட்டியாக பாதாம், முந்திரி இதெல்லாமே கட் பண்ணி கொஞ்சம் நெய்யில் வறுத்துட்டு போட்டு பிடிச்சிங்கன்னா கூட இந்த இனிப்பு உருண்டையுமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. கிழங்கு மட்டும் வேக வச்சாச்சுன்னா இந்த மாதிரி இனிப்பு உருண்டையும் கார உருண்டையும் டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சாதாரணமாக கிழங்கு வேக வச்சு சும்மா சாப்பிட்றதுக்கே ரொம்ப பிடிக்குங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செஞ்சுருக்கேங்க. எண்ணற்ற சத்துக்களை உள்ளடக்கிய இந்த சக்கரவள்ளி கிழங்கை நீங்களும் அடிக்கடி உணவில் எடுத்துக்குங்க. நம்ம இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது குட்டீஸ் வந்து ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் பச்சை மிளகா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சக்கரவள்ளி கிழங்கு சீசனில் கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு பாருங்கள்.
இப்போது இந்த சத்தான சக்கரவள்ளி கிழங்குல நான் வந்து இனிப்பு காரம் ரெண்டுமே செஞ்சுட்டேங்க. இன்னும் நான் டேஸ்ட் பண்ணல. ஆஃபீஸ்லேயே எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்மளும் இங்கேயே டேஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு வந்திருக்கேன். இந்த மாதிரியெல்லாம் வந்து குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சாதாரணமாக கிழங்கு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இப்போ நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேங்க. இனிப்பு டேஸ்ட் பண்ணிட்டேன், ரொம்பவே அருமையாக இருக்குது. எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு உருண்டை தான் உருட்டி எடுத்து வந்திருக்கேன். எங்கள் பொண்ணு இங்கே இருக்காங்க, இப்போ எல்லோரும் சாப்பிட போகிறாங்க. தாளிச்சு கொட்டி பிடிச்ச உருண்டையுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து சக்கரவள்ளி கிழங்குல பண்ணதுன்னு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ருசியாக இருக்குது. இப்போ நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப்கிட்டே எல்லாருக்கும் கொடுத்துடலாம். சாந்தி, ரம்யா, இப்போ சக்கரவள்ளி கிழங்குல இனிப்பு காரம் கொடுத்தேன், எப்படி இருக்குப்பா?
மா.
நல்லா இருக்குங்கம்மா.
சூப்பரா இருந்ததுங்கம்மா.
ம்.
காரம் இது சாப்பிட்டதே இல்லை இது வரைக்கும்.
ஆ சரி.
வித்தியாசமா இருந்துச்சு, டேஸ்டா இருந்ததுங்கம்மா.
ஆ சரிப்பா.
நீங்கள் நாட்டு சக்கரை போட்டு தேங்காயெல்லாம் போட்டு செஞ்சது சூப்பராக இருந்துச்சு.
சரிப்பா.
இன்னும் நீங்கள் எது ஸ்பெஷலாக செஞ்சாலும் எங்களுக்கு கொண்டு வந்து தரீங்க.
ஆ.
கொஞ்சூண்டாவது நாங்கள் டேஸ்ட்டு டெய்லி பார்க்குறோம். சூப்பராக இருக்குது அது.
ரொம்ப நல்லா இருந்ததுங்கம்மா.
இன்னைக்கு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டை கொடுத்தாச்சு. சாப்பிட்டீங்கல்ல?
சாப்பிட்டேங்கம்மா.
காரம் நல்லா இருந்துச்சா சாந்தி?
செம்மையா இருந்ததுங்கம்மா.
காரமும் நல்லா இருந்துச்சு, இனிப்பும் சூப்பராக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்கம்மா.
சரிப்பா, வீட்டில் எல்லோரும் செஞ்சு பாருங்கள்.
சரிங்க.
ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளில் தான் செய்ய முடியும் இல்லையா? செஞ்சு பாருங்கள்.
ஆமாங்கம்மா, கண்டிப்பாக செய்கிறோம்.
கண்டிப்பா.
பாருங்கள், அவங்களுமே எல்லோரும் சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரிலாம் சக்கரவள்ளி கிழங்குல ட்ரை பண்ணி பாருங்கள். சக்கரவள்ளி கிழங்குல இவ்வளோ சத்துக்கள் இருக்கா அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு எவ்வளோ சத்துக்கள் இருக்குது பாருங்கள். இதை நான் வந்து எதாச்சியாக ஒரு நாள் வந்து சிவராமன் டாக்டர் வீடியோ பார்த்துட்டு தான் அதுக்கப்புறமா நான் வந்து ரெகுலராகவே சக்கரவள்ளி கிழங்கு வேக வைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. சரி, இன்றைக்கி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி உருண்டைகள் செய்யலாம்னு செஞ்சேன். எங்கள் ஆஃபீஸ்லேயும் வந்து எல்லாருமே ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.